பாபு இதா லம் யகுனில் இஸ்லாமு அலா ஹகீகத்தி, இதா லம் யகுனில் இஸ்லாமு அலா ஹகீகத்தி வகான அலல் இஸ்திஸ்லாமி அபில் ஹவுஃபி மினல் கத்லி தி கௌலிஹி தஆலா காலத்தில் யாரா ஆமன்னா குல்லம் துஅமினு வலாக்கின் குலு அஸ்லம்னா. என்ன செய்தினா, யாரெல்லாம் வந்து இஸ்லாத்தை வந்து நிர்பந்தத்திற்காக ஏற்றுக்கொண்டார்களோ, நிர்பந்தத்திற்காக, ஹக்கீகத்னா உண்மையில் அவங்க என்ன பண்ணல, முஸ்லீமாக இல்லை, சில சந்தர்ப்பங்களில் ஏதோ பயத்தின் காரணமாகவோ அல்லது ஏதாவது யாரோ நிர்பந்திக்காத கவனி என்ன பண்ணுறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால். அப்போ லம் யகுன் இஸ்லாம் அலா ஹக்கீகத், இஸ்லாம் என்பது என்னதில்லை, ஹக்கீகத்தில் இல்லை, அப்படி ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு பாடம். என்ன தீன் அந்தல்லாஹில் இஸ்லாம். கால ஹதசனா அபுல் யமான் கால அக்பர்னா ஷாயிப் அனி ஜுஹரி கால அக்பர்னி ஆமிர் இப்னு சாதின் இப்னு அபி வகாசின் அன் சாதின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹும் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தா ரஹத்தன், ஒரு சில கூட்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க, ஒரு சில கூட்டத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்க. சாதுன் ஜாலிசுன், அந்த இடத்துல யார் இருக்கா, அறிவிக்கிறது அவங்க தான். சாது ரலியல்லாஹு அங்கே தான் இருக்கிறாங்க, ரசூலை பார்க்க உட்காந்துருக்காங்க அவங்க. ஃபதரக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன், ஆனால் ரசூலா எல்லாரும் கொடுக்கும்போது ஒருத்தருக்கு மட்டும் என்ன பண்ணல, கொடுக்காம விட்டுட்டாங்க.
கொடுக்கல.
ஹுவ அஜபுகும் இலைய, யார் சொல்றா, சாது அவங்க சொல்றாங்க, ஏன் ரசூல்லா அவருக்கு மட்டும் கொடுக்கல, எனக்கு என்னவா இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்தது, எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது.
ஆச்சரியம்.
அவர் என்னுடைய எனக்கு ரொம்ப அவர் ஹூ அப்படி இல்லை, ஹூ ஆஜபுகும் இலைய, அவர் எனக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்ட ஆள், ரொம்ப எனக்கு ஆச்சரியப்படுத்தப்பட்ட ஒரு வேண்டப்பட்ட ஆள்னு வச்சேன். ஆஜபுகும் இலையன்னா என்னைப்பால் அவர் என்னது ஒரு வேண்டப்பட்ட ஆளாக இருந்தார். ஆனால் அவருக்கு என்ன பண்ணல ரசூலுல்லா, கொடுக்கல.
கொடுக்கல.
ஃபகுல்த்து, நான் ரசூலாட்ட கேட்டேன், யார் ரசூலுல்லா, அல்லாவின் தூதரே, மாலகான் ஃபுலான், ஏன் இன்னாருக்கு என்ன செய்யல நீங்கள் கொடுக்கல, என்னாச்சுன்னு கேட்கும்போது, ஃபவல்லாஹி இன்னி ல அராஹு முஃமினன், நான் அவரை வந்து முஃமினா தான் என்ன பண்ணுறேன்னா பார்க்குறேன், ஐயா அவருக்கு தரமாட்டீங்க. ஃபகால, அப்போ ரசூலா சொன்னாங்க, அவர் முஸ்லீமன், இல்லை இல்லை அவர் முஸ்லீம், முஃமின் இல்லை, அவர் முஸ்லீம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் ஃபசக்கத்து கலையில், கொஞ்ச நேரம் நான் அமைதியாக இருந்தேன். சும்மா கலபனி மா ஆலமு மின்ஹு, என்ன என்ன மிகழ்ச்சி நான் என்ன பண்ணுறேன் அவரை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை பூரா ஃபஉதுத்துலி மகாலத்தி, என் வாக்கியத்தில் அமைச்சு நான் என்ன பண்ணுறேன், திருப்பி திருப்பி அவரை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். யாரும் சொல்ல அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவரை பற்றி என்ன பண்ணுறேன், அவர் தெரிஞ்ச பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஃபகுல்து மாலக்கான் ஃபுலான், என்னாச்சு யார் சொல்ல, ஏன் தரமாட்டேங்கன்னு திருப்பி கேட்டேன். ஃபவல்லாஹி இன்னில அராஹு முஃமினன், அவர் என்னவா பார்க்குறேன், முஃமினா பார்க்குறேன்னு. ஃபகால் அவ முஸ்லீம், ரசூல்லா அவர் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சும்மா கலபனி மா ஆலம் மின்ஹு ஃபஉத்துலி மகாலத்தி, திருப்பி நான் அதே மாதிரி சொன்னேன். வாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி, திருப்பி ரசூலா அப்படி தான் சொன்னாங்க, அதே மாதிரி சொன்னாங்க. சும்மா கால பிறகு கூப்பிட்டு சொன்னாங்க, யா சாத், சாது இன்னில ஆத்திர் ரஜுல, நான் ஒருத்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா வகைருஹு அஹப்பு இலைய மின்ஹு, நான் கொடுக்காத ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் என் மேல என்னவா இருக்கிறாரு, அதிகமாக பிரியத்திற்குரியவராக இருக்கிறாரு. நான் ஏன் சில பேர் கொடுக்குறேன்னு சொன்னால், ஒருவேளை நான் அவங்களுக்கு கொடுக்காட்டினாக்கா அவங்க நிராசை அடைஞ்சு என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது, தவறான வழிக்கு போய் அவங்க வந்து ஹஷியத்தை பயந்த நிலையில் ஐயக்குப்புஹு அல்லாஹ் ஃபின்னார், அல்லாஹ் அவங்கள நரகத்தில் தூக்கி போட்டுருவானோ, முகக்குப்புற தூக்கி போட்டுருவானோன்னு பயந்து தான் நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்குலாம் கொடுக்குறோம், அவங்க அவங்களுக்கு தரலை. அவர் தராட்டி அவர் என் மேலே பிரியமாக இருக்கிறாரு, அது போதும். இவங்கெல்லாம் தராட்டி என்னவாயிருவாங்க, நிராசை அடைஞ்சு ஏதாவது தவறான வழிக்கு போய் எல்லா கோபத்துக்கு ஆளாயிருவாங்கன்னா என்ன பண்ணுற, பயப்படுறேன்னு சொன்னாங்க. பயந்து நான் அது மாதிரி பண்ணேன்னு சொன்னாங்க. வரவாஹு யூனுஸ் வ சாலிஹ் வ அமர் வ இப்னு அஹி ஸுஹ்ரி அனி ஸுஹ்ரி.